நீ அந்த ஆள் இப்படி சொல்லிட்டு போறான்.
இதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன், இந்த ஆள் கிட்ட அப்படியெல்லாம் பேசாத அப்படின்னு.
இந்த நாயை தான் மாப்பிள்ள நான் பார்த்தேன்.
இதுக்கு தான் ஆளை பார்த்து பேசக்கூடாதுங்கிறது. உன் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருந்தாலே இந்த ஆர்டர் நம்மகிட்டே இருந்திருக்கும்.
இருந்து புடுங்க போற. இந்த நாக்கு இருந்தா தானடா நீ பேசுவ. இந்த நாக்கு இருந்தா பேசுவ. நாக்கு இருக்க கூடாதா?
எடுத்து முடிட வேண்டியதுதான். இதுல முப்பது லட்ச ரூபா கடன் வேற. பாஸ் செமையா லாக் ஆயிட்டாரு.
நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். கிரிக்கெட் வந்து என் வாழ்க்கையை ஒரு சுனாமி மாதிரி அடிச்சிட்டு போயிருச்சே.
பார்த்தா ரொம்ப பெரிய இடத்தாள் மாதிரி இருக்காரு. மனோஜ் பிசினஸ் விஷயமா பேச வந்திருக்காரு போல இருக்கு.
நான் எடுத்துக்க முடியுமா?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க, நான்
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும்
இல்லையா?
ஆமா.
இப்போ அந்த ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சு இல்லையா?
மேம் நீங்க என்ன மேம்? ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
சைடுல தானே நிக்கிறேன். ஏண்டி
தம்பி?
ஆமா சார்.
அவர் உங்க ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டார் இல்லையா?
அப்ப ஆர்டர் போச்சா?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
பிசினஸ் டெவலப் பண்ண போறேன்னு என்கிட்ட இருந்து முப்பது லட்சம் கடன் வாங்கியிருக்கீங்க இல்லையா?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான் என்ன பண்ண?
மனோஜ், உங்க அப்பாவோ இல்ல அம்மாவோ கேரண்டி கையெழுத்து போடட்டும்.
தெரியாது, விளையாட்டுத்தனமா இருந்திருக்கு.
வாங்க, சமுதாய கூடம் வரைக்கும் ஒரு ரவுண்டு போயிட்டு வரோம். வாயா வாயா.
ஷூரிட்டி. அது மட்டும் இல்ல, சொன்ன நாளைக்குள்ள என் பணம் வரலன்னா
வீட்டை நீங்க எடுத்துப்பீங்களா?
நல்லா இருப்பீங்களாடா? உன் குடும்பம் நாசமா போயிரும்டா. நீங்க விளங்குவீங்களாடா? நல்லா இருக்க மாட்டீங்களா?
விரும்பலன்னா மிஸ்டர் மனோஜ வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க. நான் அவரை தனியா டீல் பண்ணிக்கிறேன்.
ஐயோ, நல்லவராயே நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும்.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா.
ஆனா இந்த வீட்டுல அவர் இருக்கிற வரைக்கும் என் டீலிங் இதான்.
நானும் புதுசு புதுசா ஒரு தொழிலை கண்டுபிடிச்சு ஆரம்பிக்கிறேன். அதை விட புதுசு புதுசா ஏதாச்சும் ஒரு ஐடியாவை கண்டுபிடிச்சு என் தொழிலை கெடுத்து விட்டு போயிடுறா ஐயா.
நானும் பார்த்துட்டே ஓவரா பேசுறேன். என்னடா பண்ணுவீங்க?
நான் ரவுடி எங்க ஊர்ல. என்னடா ஆச்சிக்கிட்டு இருக்க? ஒரே விட்டா வெட்டி தீத்துறோம்.
யோ கந்துவட்டி, இவன் வாங்கினதுக்கெல்லாம் நாங்க பொறுப்பேத்துக்க முடியாது. நீ சட்டப்படி என்ன பண்ணுமோ அதை பண்ணிக்க.
இவ்வளவு கெஞ்சி கேக்குற, முடிச்சிட்டு போ.
முடிச்சிட்டா முடிச்சிருவாங்கப்பா, முடிச்சிருவாங்க.
ஏங்க, நீங்க எதுக்கும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க.
என்கிட்டயே வா, வந்து சொல்லி கொடுக்கற மாதிரி சொல்லி கொடுத்து உன் கவுண்ட்டை முடிச்சுட்டு போறதுக்கு வந்து நிக்கிற நீ.